வணக்கம். 63 நாயன்மார்களில் குறிப்பிடத்தக்கவர் திருமூலர். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில பாடுகிறார். திருமூலரை பற்றி சில செய்திகளை நாம் இதுவரை சிந்தித்தோம். ரொம்ப முக்கியமான செய்திகள். இந்த உடம்பு வேணுமா வேண்டாமா? அந்த காலத்துல இருந்து பல பேர் சொல்றாங்க, இந்த உடம்பு வேண்டாம், உடம்பை விட்டுறணும், உடம்பு பொய். திருமூலர் ஒருவர் தான் உடம்பு மெய், உடம்பு தேவை, சுவரை வைத்து கொண்டுதான் சித்திரம் எழுத வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் திருமூலர். உடம்புக்குள்ளே ஆண்டவனை பார்த்தவர் திருமூலர். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை அப்படின்னு 6 ஆதாரங்களை பற்றி குறிப்பிட்டவர் திருமூலர். ஒரு பாட்டு அழகா சொல்றார், உடம்பு போச்சுன்னா உயிர் போயிடும், உடம்பார் அழியில் உயிரார் அழிவர். ஆனா உயிருக்கு அழிவு கிடையாது. சைவ சித்தாந்தத்துல பதி, பசு, பாசம் 3 என்னைக்கும் உள்ளது. உயிரார் அழிவர்னா என்ன அர்த்தம்? அந்த உயிர் வெளிப்பட, அதாவது அந்த உயிரானது தன்னுடைய தன்மைகளை வெளிப்படுத்தாது அப்படின்னு அர்த்தம். உடம்போட இருந்தா தான் உயிருக்கு மரியாதை. உடம்பை விட்டுட்டு போயிட்டா அந்த உயிரை பத்தி நம்ம நினைக்க போறதில்லை. ஏன்னா உயிர் ரொம்ப கண்ணால் காண முடியாத அளவுக்கு மிக மிக சின்னது. இந்த உயிருக்கு வடிவம் உண்டா? திருமூலர் பேசுகிறார், உயிருக்கு வடிவம் உண்டு. உயிருக்கு வடிவம் எவ்வளவு? பெரிய ஆச்சரியம். பசுமாட்டினுடைய ரோமத்தை எடுத்துக்கோ, அந்த ரோமத்தை குறுக்குல வெட்டு. குறுக்குல எங்க வெட்டுறது? அப்படி வெட்டி வெட்டி பார்த்தீங்கன்னா 1,00,000 முறை வெட்டினால் ஒண்ணுங்கீழ 1,00,000 பகுதி. ஒரு பசுமாட்டினுடைய ரோமத்தில் 1,00,000த்தில் ஒரு பகுதி. அது மைக்ராஸ்கோப் வச்சுதான் பார்க்கணும். அந்த அளவு நம்முடைய உயிருக்கு ஒரு வடிவம் உண்டு அப்படின்னு திருமூலர் பேசுகிறார். உடம்போட இருந்தா தான் உயிருக்கு மரியாதை, உயிருக்கு சிறப்பு. உடம்பு தனியா போனா பிணம்னு பேர், உயிர் தனியா போனா பேயின்னு பேர், ரெண்டும் சேர்த்தா மனுஷன்னு பேர். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பு உயிரும் சேர்ந்திருக்கிற பொழுது அந்த உயிருக்கு மெஞ்ஞானம் சேரும். அதனாலே நான் உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே. உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே. திருமூலர் சொன்ன முக்கியமான செய்தி இது. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். நான் இதுவரைக்கும் பார்த்ததை சுருக்கமா சொல்லிட்டு இருக்கேன். எத்தனையோ ஜாதிகள், அதை பத்தி எல்லாம் கவலைப்படாது. குலம் ஒன்றுதான்.
கடவுள் ஒருவர் தான். முதல்ல அந்த காலத்துல ஏறத்தாழ 3000 சொச்சம் வருஷத்துக்கு முன்னால, சில கணக்குகள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர் திருமூலர் என்று சொல்கின்றன. அப்படி பார்த்தால் அப்பவே சொன்னார், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். அடுத்தது என்ன தெரியுமா? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். உலக மக்கள் எல்லாம் நான் பெற்ற இன்பத்தை பெறட்டும். அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? இந்த உடம்பு எப்படி இருக்கும், உடம்பு ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னா என்ன செய்யணும், உடம்பு அறிவுள்ளதா, அதாவது ஆன்மா அறிவுள்ளதா உடம்புல இருக்கணும்னா என்ன செய்யணும், இதை பற்றியெல்லாம் விளக்கமாக சொன்னவர் திருமூலர். நம்ம முன்னால இதையெல்லாம் பார்த்து இருக்கிறோம். இப்ப சுருக்கமா அதை தொட்டு காட்டுகிறேன். வலது மூக்கில் ஓடுற மூச்சுக்கு சூரியகலைன்னு பேர், இடது மூக்கில் ஓடுற மூச்சுக்கு சந்திரகலைன்னு பேர். வலது மூக்கில் அப்பாவுக்கு மூச்சு ஓடுற பொழுது குழந்தை உற்பத்தி ஆகுமானால் அது ஆண் குழந்தைன்னு சொன்னவர் திருமூலர். இடது மூக்கில் அப்பாவுக்கு மூச்சு ஓடுற பொழுது குழந்தை உற்பத்தியானால் அது பெண் குழந்தை. மலக்காற்று எதிர்க்கிற பொழுது அந்த குழந்தை உற்பத்தி ஆகுமானால் ரெட்ட பிள்ளையா பிறக்கும். இப்படின்னவர் திருமூலர். அதனால நமக்கு எவ்வளவு செய்திகள். அம்மாவுடைய வயிற்றில மலம் சேர்ந்து இருக்கிற பொழுது குழந்தை உற்பத்தி ஆகுமானால் அந்த குழந்தை முட்டாளாக பிறப்பான். மாதா உதரம் மலம் மிகின் மந்தனாம், மாதா உதரம் ஜலம் மிகின் மூங்கையாம். அம்மா வயிற்றுல மூத்திரம் போகாமல் ஜலம் போகாமல் தேங்கி இருக்குமானால் அப்பொழுது அந்த குழந்தை உற்பத்தி ஆகுமானால் ஊம பிள்ளையா பிறப்பான். மாதா உதரம் மலம் மிகின் மந்தனாம், மாதா உதரம் ஜலம் மிகின் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டொக்கில் கண்ணில்லை. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கிற பொழுது குழந்தை உற்பத்தி ஆகுமானால் கண்ணில்லாத குழந்தையா பிறக்குமா? மாதா உதரத்தில் வந்த குழந்தைக்கே யாரு சொல்லுவா இப்படி? எத்தனையோ காலங்கள் ஞானிகளிடத்திலே இருந்தாலும் அவர்கள் சொல்லாததை உலக நன்மைக்காக நான் சொல்லுகிறேன் என்று வள்ளற்பெருமான் கூறியது போலே திருமூலர் நமக்கு இதையெல்லாம் சொல்லுகிறார். அப்பா மூச்சை நல்லா இழுத்து விடணுமா? நல்லா மூச்சை இழுத்து விட்டா நுரையீரல் பூரா அந்த காற்று போய் சேருமா? அப்படி இழுத்து விடுற பொழுது இந்த குழந்தை உற்பத்தி ஆகுமானால் அந்த புள்ள 100 வருஷத்துக்கு இருக்குமா? இந்த மூச்சை விருட்டு விருட்டுன்னு விடுறமே, அந்த நேரத்துல குழந்தை உற்பத்தி ஆகுமானால் 20 வருஷம் 30 வருஷத்துல குழந்தை போயிருமா? எவ்வளவு செய்திகள் எல்லாம் யாரு சொன்னா? திருமூலர். வாசி யோகம்னார். வாசி யோகம்னா என்ன? மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்து. நிறைய மூச்சை நம்ம வீணாக்கிறோம். இழுக்கிற மூச்சை விட வெளியே விடுற மூச்சு அதிகம்.
மூச்சு நட்டம்னு இதுக்கு பேரு. காமத்தாலும் கோபத்தினாலும் ஆத்திரத்தினாலும் பதட்டத்தினாலும் மூச்சு நஷ்டப்படும். எவ்வளவு அவசியம் நமக்கு இன்னைக்கு. இதையெல்லாம் திருமூலர் அந்த காலத்துல நமக்காக சொல்லி இருக்கார். இதுக்கு வாசி யோகம்னு பேரு கொடுத்தார். மூச்சை ஒழுங்குபடுத்தினால் 100 ஆண்டு வாழலாம். மக்கள் 100 ஆண்டு உயிர் வாழ்க்கை மறைமலை அடிகள் அந்த காலத்திலே எழுதினார். இதையெல்லாம் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். திருமூலருடைய திருமந்திரத்தை குறிப்பிட்டிருக்கிறார் மறைமலை அடிகள். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அடக்கும் கணக்கறிவாரில்லை. இந்த காற்றை, மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்த தெரியல. அப்படி ஒழுங்குபடுத்திட்டா என்ன சார் ஆகும்? காற்றை அடக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. திருவம்பல சக்கரம்னு சொல்றார், நவாக்கரி சக்கரம்னு சொல்றார். திரு அம்பல சக்கரம்னா நமசிவாயங்கிற 5 எழுத்த மாத்தி மாத்தி போட்டு ஒரு சக்கரம் அமைக்கிறார். அருமையான சக்கரம். சிதம்பரத்திலே நடராஜாவினுடைய திருவடி கீழ் திருவம்பல சக்கரம் இருக்கிறது என்று சான்றோர்கள் பேசுகிறார்கள். பல பெருமக்கள் திருவம்பல சக்கரத்தை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். நடராஜாவுக்குரிய சக்கரம் திருவம்பல சக்கரம், அம்பாளுக்குரிய சக்கரம் நவாக்கரி சக்கரம். நிறைய சக்கரங்கள். திருமூலர் இதையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார். நமக்காக ஒன்னு சொன்னார். சார், 3047 பாட்டு கிடைச்சிருக்கு. அவர் நிறைய பாடி இருக்கார். 3000 தமிழ் பாடினாராம், 300 மந்திரம் பாடினாராம், 30 உபதேசம் பாடினாராம். அவர் பாட்டே அதை சொல்லுது. மூலன் உரை செய்த 30 உபதேசம், மூலன் உரை செய்த 300 மந்திரம், மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே. இந்த மூணு ஒரே கருத்தைத்தான் சொல்லுகிறது. ஆனா தனித்தனியா 3 நூல் இருக்குன்னு சொல்றாங்க. 30 உபதேசம் 3000 தமிழுக்குள்ள வந்துருச்சு. 300 மந்திரம் தனியா இருக்கு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அதை வெளியிட்டார்கள். மந்திரம்னு 300 மந்திரம்னு ஒரு நூல் வெளியிடப்பட்டது. இந்த 3000 தமிழ் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அதிலே உபதேசம்னு ஒரு தலைப்பு, அந்த தலைப்பைத்தான் 30 உபதேசம் என்று திருமூலர் பேசுகிறார். அந்த உபதேசத்துல நமக்காக சுருக்கமா ஒன்னே ஒன்னு சொல்றார். சார், 3047 பாட்டு நமக்கு பாதி படிக்கலை, பாதி புரியலை, இதுக்குள்ள நம்ம என்ன சார் பண்ணலாம்? நமக்காக சுருக்கமா என்னமாவது சொல்லுங்க. இவ்வளவு நாள் திருமூலரை பத்தி சிந்தித்தமில்ல, ரெண்டே ரெண்டு செய்தி மட்டும் சொல்றேன், இது மக்களுக்காக எளிமைக்காக. முதலாவது செய்தி, இந்த பிராணாயாமத்தை செய்து பழகி கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது, வியாதி வராது. பிராணாயாமம் எப்படி செய்யறது நம்ம சொல்லி இருக்கிறோம் முன்னால. இப்ப அதை எளிமையா சொல்றேன். வலது மூக்கை மூடிக்கொள்ளுங்கள்.
இடது மூக்கு வழியாக முடிந்தவரை இழுங்கள். நான் அப்படித்தான் சொல்றேன். இவ்வளவு மாத்திரை இவ்வளவு நேரம்னு சொல்லலை. சில பேருக்கு உடம்பு ஒத்து வராது, அவர்களை போய் நான் கட்டாயப்படுத்த முடியாது. முடிந்தவரை இழுங்கள். ரெண்டு மூக்கையும் பிடித்து கொள்ளுங்கள், முடிந்தவரை உள்ளே வைத்திருங்கள். இழுக்கிறதுக்கு பூரகம்னு பேர், உள்ளே வச்சிருக்கிறதுக்கு கும்பகம்னு பேர், வெளியில விடுறதுக்கு ரேசகம்னு பேர். வலது மூக்க மூடி இடது மூக்கு வழியா முடிஞ்சளவு இழுங்க. ரெண்டு மூக்கையும் மூடி கொஞ்சம் உள்ளுக்க முடிஞ்சளவு வச்சிருங்க. அப்புறம் இடது மூக்க மூடி வலது மூக்கு வழியா மெதுவா விடுங்கள். இவ்வளவுதான் நான் சொல்றது. அப்புறம் மாத்தி பண்ணுங்க, அப்படியே மாத்துங்க. முதல்ல இடது மூக்க மூடி வலது மூக்கு வழியா இழுத்து கும்பகம் பண்ணி இந்த இன்னொரு மூக்கு வழியா வெளிவிடுங்கள். இப்படியே காலையில ஒரு நாளைக்கு ஒரு 10-12 முறை செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பிராணாயாமம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உடம்புல உள்ள எல்லா விதமான தீமைகளும் மாறி போய்விடும். என்ன, டாக்டர்களுக்கு பொழப்பு போயிடும். போனா போயிட்டு போகுதே, நம்ம எவ்வளவு கொடுத்துருக்கோம் டாக்டருக்கு? மருந்து மாத்திரை தானே அதிகமாக சாப்பிட்றோம். ரொம்ப பேருக்கு மருந்தே உணவாகி விட்டது. உண்மையில உணவு தான் மருந்தா இருக்கணும், இப்ப மருந்தே உணவாகி விட்டது. இதையெல்லாம் சொல்றார். நான் சொன்ன ஒண்ணு இது, தினந்தோறும் பிராணாயாமம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். சுழிமனை நாடி உள்ளே இருக்கு. இந்த புருவ மத்திய ஸ்தானத்திலே பார்வையை வைத்து கொண்டு உங்களால முடிந்தவரை இருங்கள். உள்ளே 1000 எண்ணங்கள் வரும், வந்துட்டு போகுது, தன்னால கட்டுப்படும். கொஞ்ச நேரம் ஆக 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 அந்த ஆற்றல் கிடைக்கும். புருவ மத்திய ஸ்தானத்திலே நான் குங்கும பொட்டு வச்சிருக்கிற இடம், அதுக்கு பேரு ஆக்ஞாஸ்தானம்னு பேரு. நெற்றிக்கு நேரே புருவத்திடைவெளி உற்றுற்று பார்க்க உணர்வுறும் மந்திரம். இதான் திருமூலர் சொல்றார். இந்த இடத்துல பார்வையை வைத்துக் கொள்ளுங்கள், கண்ணை மூடிக்கொள்ளுங்கள், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது நான் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று. நிறைவாக ரெண்டாவது செய்தி திருமூலரை பத்தி என்ன தெரியுமா? நமக்காக எளிமையா ஒரு பாட்டு பாடியிருக்கார். ஒரு காரியம் பண்ணு. என்ன? காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு கடவுளுக்கு ஒரு பச்சிலைய வச்சு கும்பிடு, ஒரு நன்றி கடன். நமக்கு கடவுள் எவ்வளதோ கொடுத்திருக்கார். கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் காணலென்றே ஒல்லும் வகை அறிவித்தாய், உள்ளே நின்று என் உடையானே நின் அருளும் உதவுகின்றாய், இல்லை என பிறர்பால் சென்று இரவா வண்ணம் ஏற்றமளித்தாய், இரக்கம் என்னே என்னே செல்வகருட் குருவாகி நாயினேனை சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவே. வள்ளற்பெருமான் சொல்லுகிறார், கடவுளே எனக்கு செல்வத்தை கொடுத்த, அறிவை கொடுத்த, ஆற்றலை கொடுத்த, உன்னை பத்தி நினைக்கிற நினைப்பை கொடுத்த, இதுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா? எப்படி நன்றி செலுத்தலாம்? கடவுளுக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும்? கடவுள்கிட்ட இல்லாததைத்தான் கொடுக்கணும். கடவுள்கிட்ட என்ன இல்லை?
நம்மள்கிட்ட இல்லாதது கடவுள்கிட்ட இருக்கு, நம்மள்கிட்ட இருக்கது ஒன்னே ஒண்ணு கடவுள்கிட்ட இல்லை. அது என்ன சார்? அறியாமை. அறியாமை நம்மள்கிட்ட இருக்கு, ஆண்டவன்கிட்ட இல்லை. பேசாம அதை கொண்டு அவன் திருவடிகளை போட்டிருங்கோ அப்படின்னு கவிச்சக்கரவர்த்தி கம்பர் சொன்னார். நான் என்ன சொல்கிறேன், திருமூலர் சொன்ன மாதிரி காலையில எந்திரிச்சு ஒரு பச்சிலை மட்டும் கடவுளுக்கு வை. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. பூவை கொண்ட வீட்டுல பொண்டாட்டிக்கு வை, ஒரு பச்சிலை போதும் பகவானுக்கு. யாவர்க்குமாம், உன்னால முடியும், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. முடியலையா? சரி, போனா போகுது. யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை. பசுமாட்டை சும்மா பின்பக்கத்தை தொட்டு கும்பிட்டு போகாதே. பசுமாட்டுக்கு என்ன மாதிரி ஒரு அகத்துக்கீரை வாங்கி கொடு, ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடு, என்னத்தையாவது கொடு, அது சாப்பிட்றாப்புல கொடு. பசுமாட்டுக்கு யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை. அதுவும் முடியலைன்னா ஒருத்தன், அட ஒண்ணு செய், சாப்பிடுற பொழுது கொஞ்சம் சாதத்தை எடுத்து யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடு. சாட்சி இல்லாம சாப்பிடாத. எப்பவும் சாட்சி வச்சுக்கிட்டு சாப்பிடணுமா? அது என்ன சாட்சி வச்சுக்கிட்டு சாப்பிடுறது? சாட்சியை முன்னால உட்கார வச்சு நான் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு இதான் லட்டு தெரியுதா உனக்கு, இப்ப நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்றது இல்லை, அவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றது. திருச்செந்தூரிலே மத்தியானம் கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ற பொழுது சாதுக்களுக்கு முதல் சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு பேரு சாட்சி போஜனம்னு பேர். சாதுக்கள் சாப்பிட்ட பின்னாலதான் திருச்செந்தூர் முருகனுக்கு நெய்வேத்தியம் ஆகும். தாரமருக்கு ஒரு சாரையை வேறொரு சாட்சியரப்பசியாரியை என்பது திருப்புகழ். என்ன செய்யணும்? யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடணும். இப்ப 3 சொன்னாரா? யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, சரி. யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, சரி. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி சாதத்தை யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடு. முடியலையா? ஆமா சார் முடியாது, நம்ம வம்சத்திலே கிடையாதுங்கிறான் ஒருத்தன். அவனை என்ன செய்வீங்க? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அதையாவது செய்யடா. திருமூலர் திருமந்திரம் படிச்சதுக்கு, திருமூலர் திருமந்திரம் கேட்டதுக்கு இதையாவது செய். என்ன சொல்லுங்க? எல்லாரிடத்திலும் இனிமையாக பேசு. யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. எங்க அதை நம்மளால செய்ய முடியாதா? ஒருத்தன் வந்து கேட்டா இல்லைன்னு சொல்ல போறோம், அதை நல்லா சொல்லுங்களேன். என்னால் முடியலை, வசதி இல்லை, நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள், ஒரு வசதி வந்தால் நான் செஞ்சிருவேன், செய்ய வேண்டாம்னு இல்லை, என்னால் முடியலை, கடவுள் கொடுத்தா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன். ரொம்ப பேர் வீடுகளில் அப்படி சொல்றது இல்லை. சில வீடுகளில் போர்டு போட்டிருப்பேன், நாய்கள் ஜாக்கிரதைன்னு. நாய் இருக்காது, நம்மளால தான் உட்கார்ந்து இருப்பாரு. நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கப்படாதான். நாலு அருமையா சொல்கிறார். என்ன? யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதுதான் திருமூலர் திருமந்திரத்திலிருந்து நான் சுருக்கமா சொல்றது. இப்ப ரெண்டாவது செய்தி என்ன தெரியுமா? திருமூலருங்கிற பேர்ல ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஒருத்தர் நம்ம 63 நாயன்மார்களில் ஒருவர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பின்னால் நம்பியாண்டார் நம்பிகளாலும் அதன் பின்னால் சேக்கிழார் பெருமானாலும் பாடப்பட்டவர் இந்த நம்பிரான் திருமூலர். இவருக்கு பின்னால ஒரு சித்தர் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு மூலர்னு பேர் வச்சிருக்காங்க. அவர் சித்த வைத்தியம் செய்திருக்கிறார். சித்தராக இருந்து பல பாடல்கள் பாடியிருக்கிறார். இது சித்தர்கள் வரலாற்றிலே இருக்கிறது. அவர் வரலாறு 3 விதமா இருக்கு. நான் ஒரே ஒரு வரலாறை மட்டும் சொல்கிறேன். சித்தர் வரிசையில் அந்த திருமூலரும் சேருகிறார் என்பதனாலே. நம்ம திருமூலருக்கு என்ன பெருமை? கூடு விட்டு கூடு பாய்ந்தவர். முக்கியமா அவருக்கு என்ன பெருமை? ஒரு மூலன் என்ற ஒரு இடையன், அவன் இறந்து போனான். அவன் உடம்பிலே தன்னுடைய உயிரை கொண்டு போய் சேர்த்தார், அவன் எழுந்தான். இதானே இந்த திருமூலர்ல பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு திருமூலர், ஒரு அந்தணர், மூலன் என்று அவருக்கு பெயர். அவருக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா? என்னைக்கு இளமையோட இருக்கணும். நமக்கே ஆசை இருக்குல்ல, முதுமை வரப்படாது, என்னைக்கு இளமையோட இருக்கணும். நம்ம என்ன முருகனா என்று மிளையா என்று பாடப்படுவதற்கு நமக்கு முதுமை வந்துருது, கொஞ்சம் கொஞ்சமா வந்துருது. வேல் கண்ணல் வேல் கண்ணல்னு சொன்னோம். அந்த பொண்ணு ஒரு நாளைக்கு கோல் கண்ணலாக மாறி போகிறாள். முதுமை வருகிறது, இளமையோட இருக்கணும். அதுக்கு வழி என்ன? மூலிகையை தேடி இந்த மூலனுங்கிற அந்தணர் சிஷ்ய பிள்ளையோட சுத்தினாராம். கஞ்சமலைன்னு ஒரு மலைக்கு போனாராம். கஞ்சமலையிலே இந்த ரெண்டு பேரும் மூலிகையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேடுற பொழுது பசிக்குது, உட்கார வச்சு ஏதாவது சாப்பாடு தயார் பண்ணு அப்படின்னு சீடன்கிட்ட சொன்னாராம். சீடன் உட்கார்ந்தான், ஒரு பாத்திரம் வச்சிருக்கான், ஏதோ கொஞ்சம் அரிசி இருக்கு, இந்த பக்கம் தண்ணி இருக்கு, எடுத்தான், சுட வச்சான், அரிசி அதுல போட்டான், ஏதோ ஒரு கூழ் மாதிரி காய்ச்சி குடிச்சா போதும். அப்படி அதை காய்ச்சிக்கிட்டு இருக்கிற பொழுது அகப்ப கொண்டாடலன்னு நினப்பு வந்துச்சான். என்ன செய்யலாம்? பக்கத்துல ஒரு கொடி இருந்துச்சான். அந்த கொடியை எடுத்து அப்படி மடக்கினான். மடக்கி அதுல போட்டு அப்படி கிண்டுனான். கிண்டின உடனே என்ன ஆகி போச்சு? அது பச்சை பச்சையா மாறி போச்சான்.
சாதம் பச்சை பச்சையா மாறி போச்சான். சீடனுக்கு ஒன்றும் புரியல, இதை எப்படி ஆசிரியனுக்கு கொடுப்பது, தப்பா போச்சே. இந்த மூலிகையினுடைய சாறு சேர்ந்து விட்டது, இந்த செடியினுடைய பச்சை சேர்ந்து விட்டது. என்ன பண்ணனா அவன் குடிச்சு விட்டான் அந்த கஞ்சியை. அப்புறம் புதுசா காய்ச்சி வச்சான். இவர் அங்கிருந்து வந்து பார்க்கிறார், சீடன் இளமையோட இருக்கிறான். என்னடா எப்படிறான்னார். இப்படித்தான் இதை வச்சு காய்ச்சின இப்படி ஆகி போச்சு. எடுறா அந்த இது குச்சி என்னார். அந்த குச்சி அதுக்குள்ள வெளுத்து போச்சு, சாறு பூரா இதுல இறங்கிருச்சு. இப்ப என்ன செய்யலாம்? நீ சாப்பிட்டதை கக்குன்னானா. கக்கினானா. அதை இவர் சாப்பிட்டாராம். ரெண்டு பேரும் இளமையோடு இருந்தார்களாம். இப்படின்னு ஒரு வரலாறு இருக்கிறது. குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர்னு திருவண்ணாமலையில் வாழ்ந்த பெருமக்கள் அவர்கள் வரலாற்றிலும் இதே மாதிரி ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இவருக்கு என்ன பேரு? திருமூலர்னு பேராம். இவர் எங்க போனார்? சிஷ்ய பிள்ளைய கூட்டிக்கிட்டு இளமையோடு இருக்கக்கூடிய திருமூலர் சதுரகிரிக்கு போனாராம். சதுரகிரிக்கு பல சித்தர்கள் செல்கிறார்கள். மேலே சித்தர்களுடைய குகையே இருக்கிறது. இரவு நேரத்திலே வெளிச்சமாக தெரிகிறது. நான் போயிருக்கிறேன், இரவு தங்கி இருக்கிறேன், கண்டதை சொல்கிறேன், கண்டதை சொல்லலை, நான் கண்டதை சொல்கிறேன். மேலே சித்தர்கள் வாழ்கிறார்கள். கீழே இருந்து மேலே ஏறுனா 14 கிலோமீட்டர் ஏற வேண்டியிருக்கு. போற வழியிலே கோரக்கர் சித்தருடைய ஒரு சமாதி இருக்கிறது. அதுவும் தாண்டி மேலே போனோமேயானால் அரிசி பாறை, பெரிய பசுக்கடை, சிறிய பசுக்கடை எல்லாம் தாண்டி அதுக்கு மேலே போனா அங்கே சுந்தர மகாலிங்கம் ஒரு பக்கம், சந்தன மகாலிங்கம் ஒரு பக்கம். இந்த சித்தரும், சித்தருக்கு என்ன பேரு சொன்னேன்? திருமூலர். இவரும் ஒரு சித்தர். இவரும் சிஷ்யனும் அங்கே போய் வசிக்கிறார்கள். இவர் உடம்பை காயகற்பத்தினாலே அழியாத உடம்பாக மாற்றி சதுரகிரியிலே இருக்கிறார். இது இரண்டாவது சித்தர் வரலாற்றில் ஒரு தொடக்கம்.